இந்த நொடியில் இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பது தற்செயல் அல்ல. பல கோடி மக்களில் உங்கள் ஆன்மா மட்டும் இதை தேர்ந்தெடுத்திருக்கிறது. ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களிடம் ஏதோ சொல்ல முயற்சிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது. ஒரு புதிய பாதை திறக்கப் போகிறது. அதற்கான முதல் அடையாளம் இந்த வீடியோதான். நீங்கள் தனியாக இல்லை, பிரபஞ்சம் உங்களுடன் இருக்கிறது. இப்போது உங்கள் இதயத்தை திறந்து கவனமாக கேளுங்கள். வணக்கம் அன்பானவர்களே, இந்த உலகில் நாம் தனியாக நடக்கிறோம் என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் பிரபஞ்சம் ஒவ்வொரு கணமும் நம்முடன் பேசிக் கொண்டிருக்கிறது. அதன் மொழி வார்த்தைகளால் ஆனது அல்ல, அது அடையாளங்களால் ஆனது. சின்ன சின்ன நிகழ்வுகள், எண்கள், கனவுகள், சந்திப்புகள், இவை அனைத்தும் பிரபஞ்சத்தின் செய்திகள்தான். ஆனால் நம்மில் பலர் இந்த அடையாளங்களை கவனிப்பதில்லை. வாழ்க்கையின் சத்தத்தில் இவை மறைந்து போகின்றன. இன்று இந்த வீடியோவில் பிரபஞ்சம் உங்களிடம் பேசும் 7 முக்கிய அடையாளங்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த அடையாளங்கள் உங்கள் வாழ்க்கையில் தெரிந்தால் புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள். உங்கள் ஆன்மா விழித்துக் கொண்டிருக்கிறது. இப்போது ஆழமான மூச்சு விடுங்கள். உங்கள் மனதை அமைதிப்படுத்துங்கள். உங்கள் பயணம் இப்போது ஆரம்பமாகிறது. நீங்கள் பிரபஞ்சத்தை நம்பினால் கமெண்டில் நன்றி பிரபஞ்சமே என்று எழுதுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். வெற்றி கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முதல் அடையாளம், மீண்டும் மீண்டும் தோன்றும் எண்கள். நீங்கள் கடிகாரத்தை பார்க்கிறீர்கள், நேரம் 11:11. மொபைலில் ஒரு செய்தி வருகிறது, அதில் எண் 333. வாகன எண் தகடில் 555. இது தற்செயல் என்று நினைக்கிறீர்களா? இல்லை அன்பானவர்களே, இவை பிரபஞ்சத்தின் சமிக்ஞைகள். பழங்கால ஞானிகள் சொன்னார்கள், எண்கள் என்பது பிரபஞ்சத்தின் மொழி என்று. ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு அதிர்வு உண்டு, ஒரு சக்தி உண்டு. 1 என்பது புதிய ஆரம்பம், 2 என்பது சமநிலை, 3 என்பது படைப்பு, 4 என்பது உறுதி, 5 என்பது மாற்றம், 6 என்பது அன்பு, 7 என்பது ஆன்மீக விழிப்பு, 8 என்பது செல்வம், 9 என்பது முழுமை. உங்கள் வாழ்க்கையில் எந்த எண் மீண்டும் மீண்டும் வருகிறதோ அதை கவனியுங்கள். அது உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறது. ஒரு கதை சொல்கிறேன், கேளுங்கள். தென்னிந்தியாவில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பெண் வாழ்ந்தாள். அவள் பெயர் மீனாட்சி. அவள் வாழ்க்கை மிகவும் கஷ்டமாக இருந்தது. வேலை இல்லை, பணம் இல்லை, எதிர்காலம் இருளாக தெரிந்தது. ஒரு நாள் அவள் கோவிலுக்கு சென்றாள். அங்கு அவள் ஒரு எண்ணை பார்த்தாள், 888. அது ஒரு தானப்பெட்டியில் இருந்தது. அவள் வீட்டுக்கு திரும்பினாள். வழியில் ஒரு கடையின் பேரில் அதே எண். அன்று இரவு அவள் கனவில் அதே எண். 3 நாட்கள் இப்படியே தொடர்ந்தது. அவளுக்கு புரிந்தது, இது ஒரு சமிக்ஞை என்று.
8 என்பது செல்வத்தின் எண். அவள் தன் பயத்தை விட்டுவிட்டு ஒரு சிறிய தொழில் ஆரம்பித்தாள். விதி விளையாடியது. 6 மாதங்களில் அவள் தொழில் வளர்ந்தது. இன்று அவள் மகிழ்ச்சியாக வாழ்கிறாள். இதுதான் பிரபஞ்சத்தின் சக்தி. அன்பானவர்களே, எண்கள் வழி காட்டுகின்றன. ஆனால் நாம் நம்ப வேண்டும். நம்பிக்கையில்லாமல் எதுவும் நடக்காது. நீங்கள் எந்த எண்ணை அடிக்கடி பார்க்கிறீர்களோ அதை ஒரு நோட்டில் எழுதுங்கள். அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு பாதையை காட்டுகிறது. அந்த பாதையில் நடக்க தயாராகுங்கள். இரண்டாவது அடையாளம் அசாதாரண தற்செயல் நிகழ்வுகள். நீங்கள் ஒருவரை நினைக்கிறீர்கள், அடுத்த நொடி அவர் அழைக்கிறார். ஒரு பாடலை உங்கள் மனதில் பாடுகிறீர்கள், அடுத்த கணம் அதே பாடல் வானொலியில் ஒலிக்கிறது. ஒரு புத்தகத்தை பற்றி யோசிக்கிறீர்கள், அடுத்த நாள் ஒரு நண்பர் அதே புத்தகத்தை பரிசளிக்கிறார். இவை அனைத்தும் தற்செயல் என்று நினைக்கிறீர்களா? இல்லை, இவை ஒருங்கிணைப்பு நிகழ்வுகள். ஆங்கிலத்தில் இதை சிங்க்ரானிசிட்டி என்பார்கள். தமிழில் சொல்வதென்றால் பிரபஞ்ச ஒருமைப்பாடு. உலகில் எதுவும் தனித்து நடப்பதில்லை. அனைத்தும் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கின்றன. உங்கள் எண்ணங்கள், உங்கள் உணர்வுகள், உங்கள் செயல்கள், இவை அனைத்தும் ஒரு பெரிய வலையில் பின்னப்பட்டிருக்கின்றன. நீங்கள் ஒன்றை நினைக்கும்போது அது பிரபஞ்சத்தில் ஒரு அலையை உருவாக்குகிறது. அந்த அலை உங்களிடம் திரும்பி வருகிறது. இதுதான் ஈர்ப்பு விதி. இதுதான் பிரபஞ்சத்தின் விதி. ஒரு கதை சொல்கிறேன். சென்னையில் ஒரு இளைஞன் வாழ்ந்தான். அவன் பெயர் கார்த்திக். அவன் ஒரு எழுத்தாளன் ஆக வேண்டும் என்று கனவு கண்டான். ஆனால் அவனுக்கு வழி தெரியவில்லை. ஒரு நாள் அவன் ஒரு பூங்காவில் உட்கார்ந்திருந்தான். அவன் மனதில் ஒரே ஒரு எண்ணம், எனக்கு ஒரு வழிகாட்டி வேண்டும். அப்போது பக்கத்தில் இருந்த ஒரு முதியவர் ஒரு புத்தகத்தை கீழே விழவிட்டார். கார்த்திக் அதை எடுத்துக் கொடுத்தான். அந்த புத்தகம் எழுத்தாளர்களுக்கான வழிகாட்டி புத்தகம். முதியவர் சிரித்தார். இது உனக்கானது என்று சொல்லி அதை அவனிடம் கொடுத்தார். அவர் ஒரு பிரபல எழுத்தாளர் என்று பின்னர் தெரிய வந்தது. இன்று கார்த்திக் ஒரு வெற்றிகரமான எழுத்தாளன். இதுதான் தற்செயல் நிகழ்வு அல்ல அன்பானவர்களே, இது பிரபஞ்ச ஏற்பாடு. உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சிறிய நிகழ்வையும் கவனியுங்கள். அதில் ஒரு பெரிய செய்தி மறைந்திருக்கலாம். பிரபஞ்சம் உங்களை வழிநடத்துகிறது. நீங்கள் நம்பினால் அதன் வழியில் செல்லுங்கள். அற்புதங்கள் நடக்கும். மூன்றாவது அடையாளம் தெளிவான கனவுகள். நாம் தூங்கும்போது நம் ஆன்மா ஒரு வேறு உலகுக்கு செல்கிறது. அங்கு பிரபஞ்சம் நம்முடன் நேரடியாக பேசுகிறது. சில கனவுகள் சாதாரணமானவை. ஆனால் சில கனவுகள் மிகவும் தெளிவாக இருக்கும். அவை நம் நினைவில் நிற்கும். காலையில் எழுந்ததும் கூட அவை மறையாமல் இருக்கும். இதுபோன்ற கனவுகள் பிரபஞ்சத்தின் செய்திகள். பழங்கால ரிஷிகள் கூறினார்கள், கனவுகள் மூலம் எதிர்காலத்தை அறிய முடியும் என்று.
இந்திய வேதங்களில் கனவுகளுக்கு மிகப்பெரிய இடம் உண்டு. ஒவ்வொரு கனவும் ஒரு குறியீடு. நீர் என்பது உணர்ச்சிகள், நெருப்பு என்பது மாற்றம், மலை என்பது சவால்கள், பறவை என்பது சுதந்திரம், பாம்பு என்பது புதிய ஆற்றல். உங்கள் கனவில் என்ன வருகிறதோ அதை எழுதி வையுங்கள். அதன் பொருளை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஒரு கதை உண்டு. கேரளாவில் ஒரு பெண் வாழ்ந்தாள். அவள் பெயர் லக்ஷ்மி. அவள் ஒரு முக்கியமான முடிவை எடுக்க முடியாமல் குழப்பத்தில் இருந்தாள். ஒரு புதிய நகரத்திற்கு செல்லவா, இல்லை இங்கேயே தங்கவா? ஒரு இரவு அவளுக்கு ஒரு கனவு வந்தது. அவள் ஒரு தெளிவான நீல வானத்தின் கீழ் நடந்து கொண்டிருந்தாள். அவள் முன்னால் ஒரு பெரிய கோவில். அந்த கோவிலின் பெயர் புதிய நகரத்தின் கோவில் பெயர். கனவில் அவளுக்கு ஒரு குரல் கேட்டது, செல், உன் எதிர்காலம் அங்குதான் என்று. காலையில் எழுந்ததும் அவள் மனம் தெளிவாக இருந்தது. அவள் புதிய நகரத்திற்கு சென்றாள். அங்கு அவளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்தது. அவள் வாழ்க்கை மாறியது. இதுதான் கனவுகளின் சக்தி. பிரபஞ்சம் நம் கனவுகள் மூலம் வழிகாட்டுகிறது. ஆனால் நாம் கவனிக்க வேண்டும். நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இனி உங்கள் கனவுகளை கவனியுங்கள். அவை உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நான்காவது அடையாளம் உள்ளுணர்வின் குரல். உங்கள் மனதில் திடீரென்று ஒரு உணர்வு வரும். இதை செய்யாதே, இதை செய் என்று. இது உங்கள் மனம் அல்ல. இது உங்கள் ஆன்மாவின் குரல். இது பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பும் எச்சரிக்கை. உள்ளுணர்வு என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது. இது பல முறை நம்மை ஆபத்திலிருந்து காப்பாற்றுகிறது. இது நம்மை சரியான பாதையில் வழிநடத்துகிறது. ஆனால் நம் நவீன வாழ்க்கையில் நாம் இந்த குரலை கேட்பதில்லை. நாம் மிகவும் பிஸியாக இருக்கிறோம். நம் மனம் எப்போதும் ஏதோ யோசிக்கிறது. ஆனால் உண்மையில் உள்ளுணர்வுதான் நம் பெரிய வழிகாட்டி. இதை நம் முன்னோர்கள் அறிந்திருந்தார்கள். அதனால்தான் அவர்கள் அமைதியாக தியானம் செய்தார்கள். அமைதியிலதான் உள்ளுணர்வு பேசும். ஒரு நிஜ நிகழ்வு சொல்கிறேன். பெங்களூரில் ஒரு மனிதர் வாழ்ந்தார். அவர் பெயர் ராஜேஷ். ஒரு நாள் அவர் ஒரு பெரிய தொழில் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப் போகிறார். அந்த ஒப்பந்தம் மிகவும் லாபகரமானது. அனைவரும் அதை செய் என்று சொன்னார்கள். ஆனால் கையெழுத்திடும் முன் அவருக்கு ஒரு உணர்வு வந்தது. இது சரியல்ல, இதை செய்யாதே என்று. அவரால் அந்த உணர்வை புறக்கணிக்க முடியவில்லை. அவர் ஒப்பந்தத்தை நிறுத்தினார். எல்லோரும் அவரை பைத்தியம் என்றார்கள். ஆனால் 2 மாதங்களுக்குப் பின் அந்த நிறுவனம் மோசடியில் சிக்கி மூடப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட அனைவரும் பெரிய இழப்பை சந்தித்தனர். ராஜேஷ் தப்பினார். இதுதான் உள்ளுணர்வின் சக்தி. பிரபஞ்சம் நம்மை பாதுகாக்கிறது. ஆனால் நாம் அதன் குரலை கேட்க வேண்டும். உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். அது எப்போதும் உண்மையை மட்டுமே சொல்லும். அது உங்களை ஏமாற்றாது. இனி எப்போதாவது உங்கள் மனதில் ஒரு திடீர் உணர்வு வந்தால் அதை புறக்கணிக்காதீர்கள். அது பிரபஞ்சத்தின் குரல். கேளுங்கள், நம்புங்கள், செயல்படுங்கள்.
ஐந்தாவது அடையாளம் தடைகளும் தாமதங்களும். இது ஆச்சரியமாக இருக்கலாம். தடைகள் எப்படி ஒரு நல்ல அடையாளமாகும் என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இதுதான் உண்மை அன்பானவர்களே. சில நேரங்களில் பிரபஞ்சம் உங்களை ஒரு தவறான பாதையில் இருந்து காப்பாற்ற தடைகளை அனுப்புகிறது. நீங்கள் ஏதாவது செய்ய முயற்சி செய்கிறீர்கள், ஆனால் அது நடப்பதில்லை. மீண்டும் மீண்டும் தோல்வி, மீண்டும் மீண்டும் தாமதம். இது ஏமாற்றத்தை தரும். ஆனால் இதை வேறு விதமாக பாருங்கள். இந்த தடை உங்களை ஒரு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றுகிறது. அல்லது இந்த தாமதம் உங்களை இன்னும் சிறந்த வாய்ப்புக்காக தயார் செய்கிறது. பிரபஞ்சத்தின் நேரம் உங்கள் நேரத்தை விட வித்தியாசமானது. நீங்கள் இப்போது வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், ஆனால் பிரபஞ்சம் சொல்கிறது இன்னும் கொஞ்சம் பொறு என்று. காரணம் உண்டு. எல்லாவற்றுக்கும் சரியான நேரம் உண்டு. பூக்கள் சரியான காலத்தில்தான் பூக்கின்றன. பழங்கள் சரியான காலத்தில்தான் கனியும். உங்கள் வெற்றியும் சரியான காலத்தில்தான் வரும். ஒரு கதை சொல்கிறேன். மும்பையில் ஒரு இளம் பெண் வாழ்ந்தாள். அவள் பெயர் பிரியா. அவள் ஒரு நடிகை ஆக வேண்டும் என்று விரும்பினாள். அவள் பல ஆடிஷன்களுக்கு சென்றாள். ஆனால் எல்லா இடங்களிலும் நிராகரிக்கப்பட்டாள். 2 ஆண்டுகள் கடந்தன. ஒன்றும் நடக்கவில்லை. அவள் சோர்ந்து போனாள். ஊருக்கு திரும்ப முடிவு செய்தாள். கடைசியாக ஒரு ஆடிஷனுக்கு சென்றாள். அங்கு இயக்குனர் அவளை பார்த்து சொன்னார், இதுதான் நான் தேடிக்கொண்டிருந்த முகம் என்று. அவளுக்கு முக்கிய பாத்திரம் கொடுக்கப்பட்டது. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. இன்று பிரியா ஒரு பிரபல நடிகை. அவள் பின்னர் சொன்னாள், அந்த 2 ஆண்டு தாமதம் இல்லாமல் இன்று நான் இருக்க மாட்டேன் என்று. அந்த காலத்தில் அவள் நடிப்பை கற்றுக்கொண்டாள். அவள் முதிர்ச்சி அடைந்தாள். அவள் தயாராக இருந்தாள். இதுதான் தாமதத்தின் பரிசு. இதுதான் பிரபஞ்சத்தின் ஞானம். நீங்கள் ஏதேனும் தடையை சந்திக்கும்போது கோபப்படாதீர்கள். பொறுமையாக இருங்கள். நம்பிக்கை வையுங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு ஏதோ சிறந்ததை தயார் செய்து கொண்டிருக்கிறது. உங்கள் நேரம் வரும், நிச்சயம் வரும். ஆறாவது அடையாளம், சரியான மனிதர்களின் வருகை. உங்கள் வாழ்க்கையில் திடீரென்று சில மனிதர்கள் வருவார்கள். அவர்கள் உங்கள் எண்ணங்களை புரிந்து கொள்வார்கள். அவர்கள் உங்களுக்கு சரியான வழியை காட்டுவார்கள். அவர்கள் வருகை தற்செயல் அல்ல. இது பிரபஞ்சத்தின் திட்டம். ஒவ்வொரு மனிதரும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நோக்கத்துடன் வருகிறார்கள். சிலர் உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க, சிலர் உங்களை வழிநடத்த, சிலர் உங்களுடன் பயணிக்க, சிலர் உங்களை மாற்ற. ஒவ்வொருவரும் முக்கியம். ஆனால் சில மனிதர்கள் மிகவும் சிறப்பானவர்கள். அவர்கள் வரும்போது உங்கள் இதயம் அதை உணரும். ஒரு தெளிவு வரும், ஒரு அமைதி வரும். இந்த மனிதர்களை பிரபஞ்சம் அனுப்புகிறது. அவர்கள் உங்களுக்கு கிடைத்த பரிசு. ஒரு கதை உண்டு. ஹைதராபாத்தில் ஒரு இளைஞன் வாழ்ந்தான். அவன் பெயர் விக்ரம். அவன் தன் வாழ்க்கையில் திசை தெரியாமல் குழப்பத்தில் இருந்தான்.
ஒரு நாள் ரயிலில் பயணம் செய்யும் போது ஒரு வயதான மனிதர் அவன் பக்கத்தில் அமர்ந்தார். அவர்கள் பேச ஆரம்பித்தனர். அந்த வயதானவர் ஒரு ஆன்மீக குரு. அவர் விக்ரமிடம் சில கேள்விகள் கேட்டார். உன் கனவு என்ன? உன் பயம் என்ன? உன் நோக்கம் என்ன? அந்த உரையாடல் விக்ரமின் வாழ்க்கையை மாற்றியது. அவன் தன் உண்மையான பாதையை கண்டுபிடித்தான். இன்று அவன் மற்றவர்களுக்கு வழிகாட்டும் ஒரு ஆசிரியர். அந்த ரயில் பயணம் தற்செயல் அல்ல. அந்த சந்திப்பு தற்செயல் அல்ல. அது பிரபஞ்ச ஏற்பாடு. உங்கள் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு மனிதரையும் கவனியுங்கள். அவர்கள் யார்? அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அவர்கள் உங்களுக்கு என்ன உணர்த்துகிறார்கள்? சில சந்திப்புகள் உங்கள் வாழ்க்கையின் திருப்புமுனை. அவர்களை பிரபஞ்சம் அனுப்பியிருக்கிறது. நன்றியுடன் வரவேற்றுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், வளருங்கள். ஏழாவது அடையாளம் இயற்கையின் குறியீடுகள். பிரபஞ்சம் இயற்கை மூலமாகவும் நம்முடன் பேசுகிறது. ஒரு வானவில், ஒரு பறவை, ஒரு பூ, ஒரு மரம், இவை அனைத்தும் செய்திகளை தாங்கி வருகின்றன. பழங்காலத்தில் நம் முன்னோர்கள் இயற்கையை வணங்கினார்கள். ஏனென்றால் அவர்கள் அதன் மொழியை புரிந்து கொண்டார்கள். காகம் கத்தினால் விருந்தினர் வருவார் என்றார்கள். பட்டாம்பூச்சி வந்தால் நல்ல செய்தி வரும் என்றார்கள். இது மூட நம்பிக்கை அல்ல, இது இயற்கையின் குறியீடு. எல்லாவற்றிலும் ஒரு செய்தி உண்டு, எல்லாவற்றிலும் ஒரு அர்த்தம் உண்டு. ஒரு நிஜ நிகழ்வு சொல்கிறேன். கோவையில் ஒரு விவசாயி வாழ்ந்தார். அவர் பெயர் முருகன். அவருக்கு பெரிய நிலம் இருந்தது. ஒரு ஆண்டு மழை வரவில்லை. பயிர்கள் அழிந்தன. அவர் மிகவும் கவலையில் இருந்தார். ஒரு நாள் காலையில் அவர் வயலில் நடந்து கொண்டிருந்தார். அப்போது வானத்தில் 7 நாரைகள் பறந்தன. அவை ஒரு வட்டமாக சுற்றின, பின் வடக்கு திசை சென்றன. அவர் அதை ஒரு நல்ல சகுனமாக எடுத்துக்கொண்டார். மறுநாள் அடர்ந்த மேகங்கள் வந்தன. நல்ல மழை பெய்தது. அவரது பயிர்கள் பசுமையானது. அவர் அந்த ஆண்டு நல்ல விளைச்சல் பெற்றார். இதுதான் இயற்கையின் மொழி. பிரபஞ்சம் இயற்கையின் மூலம் நம்முடன் பேசுகிறது. உங்கள் சுற்றுப்புறத்தை கவனியுங்கள். ஒரு பட்டாம்பூச்சி, ஒரு வானவில், ஒரு மேகம், ஒரு காற்று. இவை அனைத்தும் உங்களுக்கு ஏதோ சொல்கின்றன. இயற்கையுடன் இணைந்திருங்கள். அமைதியாக கவனியுங்கள். பிரபஞ்சத்தின் மொழியை நீங்கள் புரிந்து கொள்ள ஆரம்பிப்பீர்கள். எட்டாவது அடையாளம் மனமைதியின் திடீர் தருணங்கள். உங்கள் வாழ்க்கை எவ்வளவு பிரச்சனைகளால் நிறைந்திருந்தாலும் திடீரென்று சில தருணங்களில் ஆழ்ந்த அமைதியை நீங்கள் உணர்வீர்கள். எதற்கும் காரணம் இல்லாமல் உங்கள் மனம் அமைதியாக இருக்கும். எல்லாம் சரியாகிவிடும் என்ற ஒரு உணர்வு வரும். இது மிகவும் சக்தி வாய்ந்த அடையாளம். இது பிரபஞ்சம் உங்களிடம் சொல்வது, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று. எல்லாம் சரியாகும், கவலைப்படாதே என்று. இந்த அமைதி உங்கள் ஆன்மாவிலிருந்து வருகிறது. இது உங்களுக்கு பிரபஞ்சம் தரும் ஆசீர்வாதம். இதை நம்புங்கள், இதை போற்றுங்கள். இந்த தருணங்கள் உங்களுக்கு வலிமையை தரும். நீங்கள் எந்த புயலையும் சமாளிக்க முடியும். ஏனால் பிரபஞ்சம் உங்க பக்கம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் இந்த வீடியோவை இங்கு வரை பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் ஒரு சிறப்பான ஆன்மா. உங்கள் ஆன்மா விழித்துக் கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் உங்களை அழைக்கிறது. இந்த 7 அடையாளங்களை நினைவில் கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் வரும் எண்கள், அசாதாரண தற்செயல் நிகழ்வுகள், தெளிவான கனவுகள், உள்ளுணர்வின் குரல், தடைகளும் தாமதங்களும், சரியான மனிதர்களின் வருகை, இயற்கையின் குறியீடுகள், இவை அனைத்தும் பிரபஞ்சம் உங்களிடம் பேசும் வழிகள். ஆனால் இவை வெறும் அடையாளங்கள் மட்டுமல்ல, இவை வாழ்க்கையை மாற்றும் வழிகாட்டிகள். உங்கள் வாழ்க்கையில் எப்போதாவது இந்த அடையாளங்களை நீங்கள் பார்த்தால் நிறுத்துங்கள், அமைதியாக இருங்கள், கவனியுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு செய்தியை அனுப்புகிறது. அதை புறக்கணிக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் அர்த்தம் உள்ளது. ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு பாடம், ஒவ்வொரு சந்திப்பும் ஒரு பரிசு, ஒவ்வொரு தடையும் ஒரு வாய்ப்பு. வாழ்க்கை என்பது நீங்கள் நினைப்பதை விட மிகவும் மாயமானது. இது வெறும் நாட்கள், மாதங்கள், வருடங்கள் அல்ல. இது ஒரு ஆன்மீக பயணம். உங்கள் ஆன்மா பூமிக்கு வந்திருக்கிறது, ஏதோ கற்றுக்கொள்ள, ஏதோ அனுபவிக்க, ஏதோ பகிர்ந்து கொள்ள, ஏதோ நிறைவேற்ற. அந்த நோக்கத்தை நீங்கள் நிறைவேற்ற பிரபஞ்சம் உங்களுக்கு உதவுகிறது. அது உங்களை வழிநடத்துகிறது, அது உங்களை காப்பாற்றுகிறது, அது உங்களை ஆசீர்வதிக்கிறது. நீங்கள் மட்டும் கவனிக்க வேண்டும், நீங்கள் மட்டும் நம்ப வேண்டும், நீங்கள் மட்டும் செயல்பட வேண்டும். இனி உங்கள் வாழ்க்கை வேறு விதமாக இருக்கட்டும். நீங்கள் உங்கள் சுற்றுப்புறத்தை கவனிக்க ஆரம்பிக்கும் போது அற்புதங்கள் நடக்கும். பிரபஞ்சம் உங்களுடன் பேச ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய அர்த்தத்தை பெறும். நீங்கள் தனியாக இல்லை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். ஒவ்வொரு கணமும் உங்களுடன் ஒரு மகத்தான சக்தி இருக்கிறது. அந்த சக்தி உங்களை நேசிக்கிறது. அந்த சக்தி உங்களை வழி நடத்துகிறது. அந்த சக்தி பிரபஞ்சம், அந்த சக்தி இறைவன், அந்த சக்தி நீங்கள். ஏனென்றால் நீங்களும் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி. நீங்களும் அந்த மகத்தான சக்தியின் ஒரு அம்சம். இதை நினைவில் கொள்ளுங்கள். இதை உங்கள் இதயத்தில் வையுங்கள். இனி நீங்கள் வாழும் ஒவ்வொரு நாளும் ஒரு ஆசீர்வாதம், ஒவ்வொரு மூச்சும் ஒரு பரிசு, ஒவ்வொரு தருணமும் ஒரு அற்புதம். நன்றியுடன் வாழுங்கள். நீங்கள் பிரபஞ்சத்தை நம்பினால் கமெண்டில் நன்றி பிரபஞ்சமே என்று எழுதுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். வெற்றி கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.